வணக்கம், நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. அனைவருக்கும் எனது இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ சமீபத்தில் வந்து மதுரையில் பராபத்தியில் பாராபத்தியில் நேற்று, அதாவது நேற்று யார் மாநாடு நடத்துகிறாங்கன்னா தமிழக வெற்றி கழகம் விஜய் விஜய் அவர்கள் வந்து கட்சி சார்பாக வந்து இரண்டாவது மாநாடு நடத்துனாங்க. முதல் மாநாடு வந்து விக்கிரவாண்டியில் நடத்துனாங்க. சரி, அவங்க என்ன ஆர்வத்தில் வராங்க, மக்களுக்கு என்ன நல்லது பண்ண போகிறாங்க அப்படின்ற இதில் நம்மளுக்கு தெரியலை. அதனால் விக்கிரவாண்டியில் வந்து அவங்களுடைய கட்சி கொள்கையை வந்து வேலு நாச்சியார் இது போன்று சமுதாய உணர்வு உள்ளவங்களை வந்து வெளியிட்டார். சரி, அது அப்படி அதில் வந்து விமர்சனங்கள் வந்து நம்ம விமர்சிக்கல. சரி, எ எதனால் விமர்சிக்க விமர்சிக்கலை அப்படின்னா அடுத்த கட்டமாகத்தான் தெரியுது. எப்படின்னா இரண்டாவது மாநாடு இந்த பாராபத்தியில் நடக்கிறதுக்கு முதல் நாளேவா கொடிக்கம்பம் சாய்ந்து கார் சேதம். அப்போ அதில் வந்து ஃப்ளக்ஸ் போர்டு ஊன்றப்ப ஒரு உயிர் பலி. அப்போ வந்து உங்களுக்கு வந்து மதுரை எல்லை, நான் ஏற்கனவே லைவ் போட்டிருக்கேன், மறக்காமல் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லைவ் வீடியோ போட்டிருந்தேன் ஃபேஸ்புக்கில், மருதிருவர் மீடியாவில், Maruthiruvar media YouTube channel, Facebook, Instagram, இதில் போய் பார்த்தீங்கன்னா அந்த லைவ் வீடியோ உங்களுக்கு தெரியும். சரி, இது இந்த பேட்டி எதுக்கு அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக விஜய் த தமிழக வெற்றி கழகம் விஜய் அவருக்கு தான் இந்த பதில் வீடியோ. ஏன்னா அவர் மோடியை பேசிட்டார்ல, பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசிட்டாரு. அப்போ நம்ம இந்து உணர்வு உள்ளவங்க, நம்ம தேசத்தை காத்த ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வழியில கேள்வி கேட்காம இருக்க முடியாதுல. ஏன்னா நம்ம மாமன்னர் மருதுபாண்டியர்கள்லாம் தேசத்துக்காக போராடினவங்க. அப்ப தேசத்திற்கு போராடியவர்களுக்கு தான் தேசிய கட்சியை ஆதரிப்போம், எதிர்க்க மாட்டோம். ஏன்னா தேசப்பற்று உள்ளவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியை விரும்புவோம், நல்லா தெரிஞ்சுக்கங்க. இப்ப நம்ம இப்ப நான் அகமுடையார் சமுதாயம், அகமுடையார் சமுதாயம் மருது பாண்டியர்கள், மறவர் சமுதாயம் பூலித்தேவன், கள்ளர் அம்பலார் சமுதாயம் வந்து வாளுக்கு வேலி, முத்தரையர் வந்து வளையர் சமுதாயம். இப்ப முத்தரையர் பூராமே போராளி. அப்ப கவுண்டர்ல வந்து ஒவ்வொரு போராளிகள் இருக்காங்க. இப்ப நாயுடு இருக்காங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், அப்போ கோனார் சமுதாயம் இருக்காங்கன்னா அழகுமுத்து கோணு, இவங்கெல்லாம் போராளி. அப்போ ஒவ்வொரு தமிழ் கொடி உறவுகள் சமுதாயமும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த விஜய் வந்து பேசுறாரு மாநாட்டில், என்ன பேசுறாரு? நீட் தேர்வை, அதாவது நம்ம பாரத பிரதமரை பத்தி சொல்லி, ஏன்னா அதாவது வெளிநாட்டு அயோக்கிய பையங்களை, தீவிரவாத கும்பலை அழிச்சுக்கிற ஒரு பா நம்ம இந்தியா பாதுகாப்பை வ வலுப்படுத்தி அவங்கள அழிச்சுக்கு இருக்காரு. அவரை உலக நாடுமே பேச பேசும் பொருளா இந்தியா வள வல்லரசு ஆகி வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்தியா வல்லரசா வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த நேரத்துல இவர் என்ன சொல்றாரு? நீங்க வந்து திமுகவை சொல்றீங்க, எங்களுக்கு பிடிக்காது. என்ன காரணம் அப்படின்னா, அகமுடையார் சமுதாயத்துல ராமநாத கிருஷ்ணனை கட்சிக்குள்ளேயே மாற்று பண்ணிட்டாங்க, அதனால வந்து எங்களுக்கு பிடிக்காது, திமுக பிடிக்காது. சரி, பாரதிய ஜனதா கட்சி மோடி அவர்களை வந்து நீங்க என்ன பேசியிருக்கீங்க? நீட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும். ஜோசப் விஜய் அவர்களை, ஜோசப் விஜய் நீட் தேர்வு எதுக்கு தடை பண்ணணும்னு துடிக்கிறீங்க? ஏன் உங்க பிரைவேட் காலேஜ் எல்லாம் ஓடலையா? வருமானம் கிட்டலையா? இன்னும் வருமானம் வேணுமா? என்ன திறமை, திறமையா படி, திறமைக்கு தான் பரிசு. சும்மா நோங்காம நொங்குறீங்களாமா? என்ன ப்ரோ, what bro, உங்களுக்கு மட்டும் தான் ப்ரோ போட தெரியுமா? என்ன ப்ரோ, what bro, NEET தேர்வை எப்படி ப்ரோ கட் பண்ண முடியும்? நல்ல விஷயம் ப்ரோ, ஏழைகளுக்கு நல்ல விஷயம் ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ, ஜோசப் விஜய் ப்ரோ, என்னன்னே தெரியாம என்ன ப்ரோ இப்படி பண்றீங்க? இந்த மாநாடு நீங்க இவ்வளவு கோடி செலவு பண்றீங்க, எவ்வளவு சேதம்? நேத்தெல்லாம் வந்து நீங்க பேசி முடிஞ்ச உடனே எவ்வளவு சேதம் பூரா. அது எல்லா விஷயமும் இப்போ பேசதான் போறேன். முருகன் மாநாடு நடந்துச்சு பார்த்தீங்களா? முருகன் மாநாடு, அதை சொல்றேன். அந்த நீட் தேர்வுக்கு வந்துடுறேன். நீட் தேர்வு எவ்வளவு ஏழைகளுக்கு, ஏழை மாணவ மாணவிகளுக்கு நல்லது தெரியுமா? திறமையுள்ள உழைச்சாத்தேன், ஒரு நேர்மையா நேர்மையா படிச்சாத்தேன் அது வெற்றி. நீங்க ஈஸியா வந்து காசை கொடுத்தோன்னே எல்லாமே விலைக்கு வாங்கிடலாம்னு நினப்பு. அதை தான் மத்திய அரசு மோடி சர்க்கார் சர்க்கார் நீங்க படம் எடுத்தீங்க அவரு சர்க்கார் மோடி சர்க்கார், அந்த மோடி சர்க்கார் உங்களுக்கு ஆப்பு வச்சிருக்காரு. அதனால உங்களுக்கு தாங்க முடியல. எப்படியே தாங்க முடியல, சரிங்களா? அதனால இதை நிறுத்திங்க.
மாநாடுனா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு வந்து முருகன் மாநாடு தான். உங்களை சூரிய நான் சூ சூரியன் சொன்னோடனே நீங்க திராவிடத்துக்கு போயிடக்கூடாது. என்ன சூரிய பகவான், ஏன்னா ஆன்மீகம் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு அதோட தெரியும். சந்திர பகவான், சூரிய பகவான், கேது பகவான், சனி பகவான் என்றது கிரகங்கள் வந்து அது ஆன்மீகவாதிகளுக்கு தான் தெரியும் அதோட தன்மை. அதனால வந்து சூரிய பகவான் வந்து நீங்க எந்த எண்ணத்தோட வந்திருக்கீங்க, என்னை சுட்டு எரிச்சாரா? ஆனா ஏன் முருகன் மாநாடு, அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா, மாநாடு தேவையற்றது. ஏன்னா அந்த மாநாடு செலவை வந்து ஏழை மக்களுக்கு உதவி பண்ணணும். அந்த மாநாடு கோடிக்கணக்கில் செலவு பண்றீங்க, அந்த மாநாடு செலவை வந்து நீங்க ஏழை மக்களுக்கு உதவி பண்ணாலே போதும். அப்ப முருக மாநாடு நடக்கிறப்ப அப்படியே வர்ண பகவான், வர்ண பகவானா மலைங்க. ஏன்னா தெரியாதவங்களுக்கு சொல்லணும்ல, அந்த வர்ண பகவான் மெல்லிசா அப்படியே மலை தூறல், தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் என்ப சாரல். நீங்க எம்ஜிஆர் பாட்டு பாடினீங்க, நாங்க இயற்கை பாட்டு பாடுறோம். அப்ப அந்த மெல்லிசாக மழை பொழிந்தது, அப்படியே குளு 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 குளுன்னு வச்சது முருக கடவுள். என் பாட்டை முருகன், நாங்க வணங்குற முருகன், அந்த முருக மாநாடு மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிச்சு. அதே முருக மாநாடு எப்படி நிறைய நீங்க சொல்லுவீங்களா, எனக்கு முதல் எதிரி திராவிடம் திமுக அப்படின்னு சொல்லுவீங்க. திமுகலாம் அப்படியே ரொம்ப எதிர்பார்த்துச்சு, மழை பெஞ்சு அப்படியே மாநாடவே கிளச்சிரும் அப்படின்னு. வெயில் கூட அடிக்கல, வெயில் அப்படியே எதமா மதிய வேலையில அப்படியே எதமா சூரிய பகவானு அப்படியே தாக்கத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி அவர் வாட்டுக்கு மறந்து போயிட்டாரு. அப்படியே மெல்லிசாக வர்ண பகவான், நீங்கெல்லாம் குழு குழுன்னு இருக்கணும், நீங்க முருகன் பக்தர்கள் அப்படின்ட்டு அப்படியே குழு குழு குழுன்னு வச்சு மாநாடு அப்படியே சூப்பரா அமைதியா. அதே மாதிரி மாநாடு கலந்து போனப்ப அமைதியா அந்த சேர்கள் பூராமே இருக்கைகள் பூராமே எடுத்து வச்சாங்க. ஆனா இங்க உங்க மாநாடுல அப்படியே நடந்துச்சு, ஒயின் ஷாப் போய்க்கிருக்கேன். ஆ எங்க ஆவியூர், ஐயோ அந்த ஏரியாலாம் எங்க எப்படி. அதான் இந்த திராவிடம் வந்து மதுவை வந்து கொடுத்து பூரா குடியாரனா ஆக்கிருச்சு இளைஞர்களை பூரா. அதனால வந்து நீங்க மாநாடு நடத்துனீங்க, இப்போ உங்க இளைஞர்கள் பூராமே வந்து ஆஹ் அந்த திராவிடம் கொடுக்குற மது பானத்துகளை பூரா அறிந்துதான் இது பண்ணாங்க. சேர்களை உடைப்பு எல்லாமே நடந்துச்சு. அதனால வந்து ஜோசப் விஜய் அவர்களே, தயவு செய்து நீங்க போ ஏன் நான் விமர்சனம் இந்த மாநாடுக்கு விமர்சனம் பண்ணா, எங்க எல்லையில வந்திருக்கீங்க, எங்க எல்லையில மாநாடு நடத்துறீங்க, எங்க மதுரை சீமை, எங்க சீமை சிவகங்கை சீமை, மதுரை சீமை, ஆஹ் எங்க சீமையில வந்து நடத்தினால நாங்க உங்களுக்கு கேள்வியை வைக்கிறோம். இப்ப ஒண்ணும் இல்ல, நீங்க இந்த மாநாடு நடத்துறதுக்கு உங்க தொண்டர்கள், நான் பொதுவாகவே மக்களுக்குன்னு நான் சொல்லல, உங்க கட்சி உங்க தொண்டர்கள். இப்போ ஒண்ணும் இல்ல, எனக்கு தெரிஞ்ச தம்பி இருக்காப்ல, உங்க அப்படியே விஜய் தீவிர ரசிகர்.
காளவாசல்ல காளவாசல்ல வந்து விக்னேஷ் பா தம்பி நல்லா பேசுவாப்புல. எங்க பார்த்தாலும் காளவாசல்ல போஸ்ட் ஓட்டுவாப்புல. உங்க பிறந்த நாளுக்கு விஜய், ஜோசப் விஜய் அவர்களே, உங்க பிறந்த நாளுக்கு எந்த படம் வந்தாலும் போஸ்ட் ஓட்டுவாப்புல, போஸ்டர் அடிப்பாப்புல. ஒரு அதான் ஒரு ரசிகர்ன்ற உண்மையை காமிப்பாப்புல. ரொம்ப கஷ்டப்படுறாப்புல பாவம், தொழில் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாப்புல அந்த பையன். அந்த பையன் எனக்கெல்லாம் நல்லது பண்றாப்ல. அந்த பையன் நான் சொல்றேன்ல காளவாசல்ல, அந்த பையன் மாதிரி எத்தனை உங்க தொண்டர்களுக்கு நீ நல்லது பண்ணலாம். எவ்வளவு பண்றதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாம மாநாடு நடத்தி எவ்வளவு உயிர் சேதமாகி எவ்வளவு பொருட்கள் இதெல்லாம் வெட்டி செலவு. மக்களுக்கு வந்து நீங்க நல்லது பண்றீங்கன்னா நேரடியா போய் பண்ணலாம்ல. அதுக்காண்டி வந்து நீட் தேர்வு இது பண்ணணும். அப்புறம் வந்து வந்தீங்க பாருங்க, மத நல்லிணக்கம், மதம், ஐயோ எப்பா முடியல சாமி வந்துட்டே ஒரு முஸ்லீம். எப்பா இந்துவும் முஸ்லீமும் கிறிஸ்தவர்களும் அவ்வளவு மாமிய மச்சனை அண்ணன் தம்பின்னு நாங்க ஒற்றுமையாத்தே இருக்கோம். அவரவர் நம்பிக்கை. இப்போ முஸ்லீம் மாமிய மச்சனைனா அவங்க அவங்க நம்பிக்கையில க கரெக்டா இருக்காங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்கள்லாம் அண்ணன் தம்பி அவங்க நம்பிக்கையில கரெக்டா இருக்காங்க. இந்துனா நாங்க எங்க நம்பிக்கையில கரெக்டா தான் இருக்கோம். அதற்கு உதாரணமே முருகபக்தர் மாநாடு மதுரையில நடந்தது, சரிங்களா? நீங்க வந்துகிட்டு ஏய் என்னடா என்னங்கடா அப்படியே பாகிஸ்தான்ல நடந்த அந்த இதை சொல்றாரா? ஏன்னா பாகிஸ்தான்ல என்னடா நடந்துச்சு? ஆ அதை பேச மாட்டியாடா? இந்துன்னு சொல்லி சுட்டதை பேச மாட்டியாடா மாநாடுல? என்னடா ஆ என்னமோ உனக்குத்தான் பேச தெரியுமா? உனக்குத்தான் அப்படியே நீ பெரிய கொம்பே கிடையாது நீ, சரியா? நீ பணம் வச்சிருந்தா நீ பெரிய கொம்பனா? ஆ அவ்வளவு பெரிய கொம்பனா நீ? ஆ ஒரு தேச பத்து தேச தேச பத்தி உள்ளவர்கள் தேச ரத்தம் ஊறுச்சுன்னு வச்சுக்க, நீ மோடியை நீ ஏத்திருக்கவே மாட்டா, ஏத்து பேசியிருக்க மாட்டா. ஏன்னா தேச பத்த உள்ளவர்கள் தேச பத்தி உள்ளவர்களுக்கு தெரியும் யாரு எப்படி யாரு எப்படி ஆஹ் எப்படி எப்படின்னு பாருங்க. எங்க சுத்தி எங்க சுத்தி முஸ்லீமுக்கு இந்துக்கு சண்டை எழுதுற மாதிரி பேசுறியான். ஆ பாகிஸ்தான்ல தீவிரவாதியத்தையே வந்து தாக்கணும்னா தவிர அப்பாவி மக்களை நம்ம இது பண்ணோமா? ஆ அப்ப இந்துன்னு சொல்லி ஆ வேணாம். அது பிறப்பு உறுப்பை வந்து காமிச்சு நீ இந்துவா இல்லையா அதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய தா கொடுமை, அதெல்லாம் நீங்க பேச மாட்டீங்க. ஜோசப் விஜய், விஜய் தமிழக வெற்றி கழகன் தலைவர் விஜய் சொல்றீங்க. மதுரையில வந்து கிழக்க விஜய், மேற்கு தொகுதி விஜய், வடக்கு தொகுதி விஜய், சோழவந்தான் விஜய், உசிலம்பட்டி விஜய் வேட்பாளர். ஒன்னு இது சொல்றீங்களா? மா மா விடுங்க கூட முடியாது. ஏன் எங்க வந்து எங்கன்னா பேசுறீங்க? அது மதுரை சீமை எப்படிப்பட்ட சீமை, ஏன் எப்படிப்பட்ட தாய் மீனாட்சி சொக்கநாதர், ஏன் எப்படிப்பட்ட பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்த பூமி, ஆவியூர் கிராமத்தவே எழுதி கொடுத்துருக்காங்க எங்க மீனாட்சி அம்மன் கோயில். அப்படிப்பட்ட எல்லாம் பாரம்பரியம்லாம் வரலாறுகள்லாம் பெருசுப்பா ராசா. அதனால வந்து இந்தியா பாதுகாப்பா இருக்கு அப்படின்னா மோடி தான். தயவு செய்து நம்ம இந்து உறவுகள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி வருவாங்க மத நல்லிணக்கம், நாங்க வந்து சமத்துவம், எவனையும் நம்பிடாதீங்க. அந்த சமத்துவம்னு சொல்றவனை என்னைக்கு நம்பிடாதீங்க. மத நல்லிணக்கம்னு சொல்லுவேன், எவனையும் நம்பிடாதீங்க. தயவு செய்து மக்களே, அவன் தெளிவா வரையான். இப்படிலாம் சொன்னாத்தே நம்ம வந்து பதவியை பிடிச்சிடலாம் அப்படி இப்படி நம்மளெல்லாம் ஏமாத்து வேலை பண்றான். நீ நீயா இரு. இருக்காங்க முஸ்லீம் முஸ்லாம் முஸ்லீம் முஸ்லீமா இருக்காங்க, கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவராக இருக்காங்க. யாருக்கு அவங்க ஓட்டு போடுவாங்கன்னு தெரியும். இந்து தான், இந்து மக்கள் நல்லா தெளிவாயிரு. ஏன் விஜய் ரசிகருக்கே சொல்றேன், தெளிவாயிரு. ஏன்னா நீ தெளிவா இருந்தாத்தே தயவு செய்து உனக்கும் தெரியும். இப்ப விஜய் ரசிகர்கள்லாம் தெரியும், நம்ம இந்தியா இப்ப பாதுகாப்பா இருக்கு அப்படின்னா உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அங்க ஆட்சி ஆளலைன்னா இன்னைக்கு இந்த பாகிஸ்தான்ல தீவிரவாத கும்பல் நம்ம இந்து ம மக்களை சுட்டு கொண்டதுக்கு வந்து வேற ஆட்சியை அங்க செய்திருந்தால் வெளிநாட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, அண்டைய நாடுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, நம்மளை அழிச்சு கொண்டே தான் இருப்பாங்க. அதனால வந்து தேச பத்தி உள்ளவர்களுக்கு தெரியும். அதனால தமிழக வெற்றி கழகத்துல இருக்கும் தொண்டர்களுக்கு சொல்றேன், தயவு செய்து உங்க விஜய்க்கு எடுத்து சொல்லுங்க. தேவையில்லாம வந்து பாரதிய ஜனதா கட்சியை வந்து ஆஹ் சீண்டாதீங்க.
சீண்டுனா அது உங்களுக்கு வந்து, ஏன்னா நீங்களாம் வந்து இப்போ அரசியலுக்கு வரீங்க, நீங்க நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, சரி நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டீங்க, நீங்க சம்பாரிச்சு உங்க காசு தான் செலவழிக்கிறீங்க, யாருமே இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அரசியலுக்கு வந்து செலவழி செலவு பண்றப்ப வந்து கேள்விகள் வரும். நீங்க வந்து தனிப்பட்ட முறையில் இப்ப அரசியல்ல வரீங்கன்னா அரசியல்ல வந்து எல்லா மக்களுக்கும் நல்லது பண்ணுங்க. எம்ஜிஆர்லாம் வந்து என்ன தெரு தெருக்கா மாநாடு போட்டு கூவுனாரு, அவரு எங்க இருந்தாலும் செஞ்சிருப்பாரு, சரிங்களா? அதனால வந்து அந்த மாதிரி வந்து உதவிகள் பண்ணணும். அரசியலுக்கு வந்தா பத்தாது, ஏழைகள் ஏழைகளை நான் தெரியாமையா இருக்கே. உங்க பொதுச் செயலாளர் இருக்க பொதுச் செயலாளர் யாரப்பா அவரு புஸ்ஸி செந்தில்னு சொல்லுவாங்க. அவரெல்லாம் கார்ல போறப்ப வந்து பிச்சைக்காரன் வந்து பிச்சை எடுக்காம இருக்கானா? என்னைக்கு வந்து ஆஹ் பொது இடங்கள்ல அவன் எதுக்கு பிச்சை எடுக்கிறான்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். அவன் கஷ்டம், வேலை வாய்ப்பு இல்லாம அவனால முடியாதனாலதான் வந்து பிச்சை எடுக்க வரான். அதனால தெரிஞ்சுக்கங்க. அதனால வந்து என்னடா விஜய் வந்து தாக்கி பேசுறியான், இவன் வந்து திரா திராவிட கைக்கூலியா? ஏய், முதல் எதிரி நீங்க சொல்றீங்க பாருங்க, திராவிடம்ன்றதே எங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நாங்க வந்து தேசியவாதிகள், நாங்க வந்து தேசியவாதிகள். அந்த லைவ் வீடியோ பேசுறப்ப கமெண்ட் பண்ணிருந்தாங்க அந்த விஜய் ரசிகர், நீங்க வந்து கைக்கூலி திமுகவுக்கு. ஏண்டா அப்ப எந்த அளவுக்கு அவங்க தெளிவா இருக்காங்கன்னு நல்லா தெரிஞ்சுக்கங்க மக்களே. ஆஹ் என்னன்னே தெரியாம அதாவது அவங்களை எதிர்த்தாவே திமுக கைக்கூலின்றாங்க. ஆஹ் எப்பா உன் ஆள் வந்து பாரதிய ஜனதா கட்சியை பேசுனா நாங்க வருவோம்ப்பா. ஏன்னா நாங்க இந்து உணர்வு, உண்மையுள்ள இந்து உணர்வு உள்ளவங்க. இந்து மக்களுக்கு ஒண்ணுன்னா நாங்க குரல் கொடுப்போம், அதே போன்று சமுதாயத்துக்கு ஒண்ணுன்னா குரல் கொடுப்போம். அதனால தமிழ் குடி சொந்தங்கள் வந்து, தமிழ் குடி சாதி சமுதாய சொந்தங்கள் வந்து அனைவரும் தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் ஏமாத்துவதில்லை. இந்த மாநாடுலேயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எவ்வளவு. ஏன்னா அந்த பாண்டிய எல்லையில வந்து எவனும் தப்பு பண்ணிட்டு போக முடியாது, தப்பு பண்ணா அழிச்சு விட்டு போயிடும். நம்ம மதுரை எல்லை வந்து மோசமானது. அதனால வந்து இவன் ஏமாத்துதே வரேன் அப்படின்றத தெரிஞ்சு பூரா எச்சரிக்கை தான் விட்டுச்சு, எச்சரிக்கை மணி அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அது மீறியா ஏதோ படம் எவ்வளவு எவ்வளவு கோடிக்கல செலவு செலவு பண்ணி ஒரு படம் பார்த்த மாதிரி தான் இந்த மாநாடு வந்து கரெக்டா மூணு மணிக்கு ஆரம்பிச்சு அஞ்சரைக்கு முடிஞ்சுச்சு. ஒரு படம் முடிஞ்ச மாதிரி நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு படம் முடிஞ்ச மாதிரி தான். அதனால படம் போ போர்வையில தான் போறாங்கன்னு தவிர மக்களுக்கு வந்து நேரடியா போய் ஏழைகளுக்கு போய் உதவி பண்ணணும். இளைஞர்களுக்கு பூரா உனக்கு என்னப்பா வேலை வாய்ப்பு இல்லையா, பாப்பா உனக்கு ஒரு டீ கடையை வச்சு தரேன், இந்தாப்பா ஆட்டோ எடுத்து தரேன், இந்தாப்பா ஏதோ தொழில் வச்சு தரேன், இல்லையா உன்ன உன்னால கோடிக்கணக்கில் இந்த மாநாடு வச்சிருக்க கோடிக்கணக்கில் நீ ஒரு எவ்வளோ பிரைவேட் கம்பெனி எல்லாம் வச்சு பிஸ்னஸ் பண்றாங்க. அந்த மாதிரி வந்து நீங்க உங்க தமிழக வெற்றி கழகத்துல ஆரம்பிச்சு, ஏன்னா எப்படியெல்லாம் பண்ணலாம் அரசியல் நல்லது பண்றதுக்கு.
இப்ப நம்ம ஒரு இந்தியா பாதுகாப்பா இருக்கு, ஒரு அண்டைய நாடு நம்மளை கண்டு பயப்படுறியா அப்படின்னா மோடி தான். இப்ப நீங்க மோடியை பேசுறப்ப வந்து நாங்க சும்மா இருக்க முடியுமா? அதனால இதோட இதோட நிறுத்திக்க. சும்மா வந்துக்கிட்டு மாநாடை போட்டுக்கிட்டு மோடியை பேசுறது, நீ திமுக பேசுனா எங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா தமிழகத்துல வந்து எல்லாமே ஊழல் தான். பூரா மதுரையில பார்த்தா எங்குமே வந்து மதுரை மாநகராட்சியில வந்து இரநூறு கோடி ஊழல், ரோடு சரியில்லை, சாக்கடை கழிவு நீர் அதுவாக இருக்கு போய்க்கு இருக்கு, மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வாகன ஓட்டிகள் கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் நம்மளா டிரைவிங் பண்றோம், மதுரை ஃபுல்லாக டிரைவிங் பண்றதுனால பூராமே ரோடு மேடு பள்ளமா இருக்கு, ரோடு சரியில்லை, சாக்கடை கழிவு நீர் போய்க்கிருக்கு, இதனால நோய் ஏற்படும், இதெல்லாம் நிறைய நடந்துக்கிருக்கு. அதனால வந்து நீங்க சொல்ற திமுக எதிர்த்து அங்கிள் அவர் அப்பான்னு சொன்னாரு, நீங்க அங்கிள் அதை இது பண்ணீங்க, சரி ரைட்டு. அப்படியே அங்கங்க தொட்டு நீங்க எங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி தான் எதிரி. எந்த தமிழனுமே பாரதிய ஜனதா கட்சியை தேசப்பற்றுள்ளவன் வந்து சொல்லவே மாட்டேன், நல்லா தெரிஞ்சுக்க. அடுத்து இன்னும் சொன்னாரு ஆர்எஸ்எஸ். ஏப்பா ஆர்எஸ்எஸ் பத்தி உனக்கு என்ன தெரியும்? ஆர்எஸ்எஸ் பத்தி ஏப்பா சோசப்பு அதான் நாங்க என்ன சொல்றேன், நீ இந்த கிறிஸ்துவ வழிபாடுல அவங்க அவங்க வழிபாடுல நல்லா இருந்தீங்கன்னா கரெக்ட் தான். அவவே அவன் வழிபாடுல பண்ணிட்டு போங்க. ஆர்எஸ்எஸ் பத்தி இழுத்தேன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வந்து சரியில்லாதது. அவங்கள அவங்க எவ்வளவு க கட்டுக்கோப்பா எவ்வளவு இதா இருக்காங்கன்னு தெரியுமா உனக்கு? அதுதான் எங்க நம்பிக்கை. இந்துவோட நம்பிக்கை மூக்க நுழைக்கிறதே உங்க வேலையா? டேய் இந்து முட்டாளுகளே, நான் சொல்றேன், முட்டாளுகள் சொல்றேன், இந்த உணர்வு தெரியும். இந்து முட்டாளு, இந்த முட்டாள் இருக்காங்க இவர் இந்த இவங்க இந்த சமத்துவ நிதி, சமூக நிதி, ஆஹ் மத நல்லிணக்க நக்கிகள் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பின்னாடி இந்த போறீங்க வருங்க இந்து முட்டாள்கள். தயவு செய்து அவங்க எல்லாம் வந்து ஒதுங்கிடுங்க, அதே நல்லது. இல்லைன்னா உங்களையும் அழிச்சு தரமட்டமாக்கிடுவாங்க எல்லாம். அதனால தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கங்க, தெளிவா இருந்துக்கங்க. ஆஹ் தயவு செய்து தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுக்கு தான் இந்த பதிவு. எவ்வளோக்கு அளவு ஷேர் பண்ண முடியுமா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. விஜய்க்கே இந்த வீடியோவை பார்க்கணும். பார்த்துட்டு என்னடா எப்படி பேசுறியான் அப்படின்றத கேள்வி வரட்டேன், நேருக்கு நேராக விவாதிப்போம். அவ்வளோ பெரிய ஆம்பளைனா விஜய்க்கு இப்படியே சவால் விடுறேன், நீ சரியான ஆம்பளைனா வா, நேருக்கு நேராக விவாதிப்போம். நீயும் ஒரு எங்க எல்லையை முடிவு பண்ணி நானும் இது பண்றேன், வா. எந்த சேனலையும் கூட்டு வா, இல்லை உங்க இதுலயே ஐடி சேனல் இருக்கான், வா கூட்டு வா, போதான். நீ நேருக்கு நேரம் நீ பாரதிய ஜனதா கட்சியை பேசுனதுக்கு வா, விவாதம் பண்ணுவான்.
தயாரா? அதனால உறவுகள் அனைத்தும், தமிழ் கொடி உறவுகள், தமிழ் சொந்த உறவுகள், தமிழ் குடி உறவுகள் அனைவரும் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணணும். ஏன்னா எல்லா சொந்தங்களுக்கும் இந்த வீடியோ போய் சேரணும். போய் சேர்ந்தாத்தான் விழிப்புணர்வு ஆவாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி சமூக நீதி பேசுகிறவனையோ, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மத நல்லிணக்கத்தை பற்றியும் பேசுகிறவனையும் நம்பாதீங்க. நம்ம நம்பிக்கைக்கு நம்ம கரெக்டாக இருந்தால் போதும். நம்ம இந்து மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறோமோ தேர்ந்தெடுத்தாலே போதும். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தேசத்தை நம்பி போனால் தேசத்தை காக்கிறவங்க, அதாவது தேசத்தை காக்கிறவங்கள நம்பி போனால் யாருமே கைவிட மாட்டாங்க. நம்ம இந்தியா பாதுகாப்பா இருக்கு அப்படின்னா தமிழ்நாடு எங்க வேற நாட்டுல இருக்கா? நம்ம தமிழ்நாடு எங்க இருக்கு? இந்தியாக்குள்ள தானே இருக்கு. அப்படின்னா நம்ம யாரை தேர்ந்தெடுக்கணும்? நம்ம இந்து மக்கள் ஒற்றுமையா இருப்பதற்கு உதாரணமாக மாநாடு மிகப்பெரிய அளவுல முருகன் மாநாடு வெற்றி அடைஞ்சிச்சு. அதனால வந்து மக்கள் அனைவரும் தெளிவாக இருங்கள். தெளிவாக இருந்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்லதே நடக்கட்டும். இனியாவது இனிமேலாவது தமிழகம் நல்லா இருக்கணும். இளைஞர்களுக்கு போதை பொருள், கஞ்சா, இந்த பொருள்லாம் வந்து போதைப் பொருள், ஒரு உடலை அழிக்கக்கூடிய போதைப் பொருள், உடலை அழிக்கிறது மட்டுமல்ல, மக்களுக்கு இடையூறாக இருக்கிற அந்த போதைப் பொருள் வந்து அழி அழிக்கும். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டில் உதிக்க வரணும், மலரணும் சொல்றாரு. ஐயோ காமெடியா பண்றாங்க. சரி இதெல்லாம் சரி விடுங்க, பேச பேச வந்து காமெடியாத்தே நடக்கும். ஏன்னா இது வந்து நல்ல விஷயங்கள்ல நம்ம பேசிக்கிருக்கோம், தெரிவிச்சுக்கிருக்கோம். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் Maruthiruvar Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. சமூக வலைதளம் ஃபேஸ்புக்கில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதாவது நல்ல இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எல்லா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் இதெல்லாம் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் வீரத்தமிழன்.